الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. ஜன்னாத் அத்னின், அதுன் என்ற சொர்க்கம், எதுகுலூனஹா அந்த சொர்க்கத்திலே அவர்கள் நுழைவார்கள். ஒமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம், மேலும் அவருடைய பெற்றோர்கள், அவருடைய மனைவிமார்கள், மேலும் அவருடைய சந்ததிகள், அதற்கு யார் தகுதியானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களும் உள்ளே நுழைவார்கள். வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப், ஒவ்வொரு சொர்க்க வாசலுடைய ஒவ்வொரு வாசல் நின்று கொண்டு வானவர்கள் சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் உலகத்தில் வாழும் பொழுது பொறுமையை மேற்கொண்டதின் காரணமாக உங்களின் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று வானவர்கள் சுபசோபனம் கூறுவார்கள். ஃபன்னிஅம உக்பத்தார், அவர்கள் தங்குகின்ற அந்த இறுதி இடம் மிகவும் நன்றாக ஆகிவிட்டது. பதிமூணாவது அத்தியாயத்துடைய இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் இதற்கு முந்தைய வசனங்களில் கூறப்பட்ட கூறப்பட்ட ஈமான் கொண்டவருடைய நற்பண்புகள் ஒரு ஆறு பண்புகளை அல்லாஹ் குறிப்பிட்டிருந்தான். அதில் முதலாவதாக உடன்படிக்கைகளை செய்து அதை சரியாக நிறைவேற்றக்கூடியவர்கள், அடுத்ததாக உறவினர்களை பேணக்கூடியவர்கள், அடுத்ததாக பொறுமையை அல்லாஹுக்காக வேண்டி கையாளக்கூடியவர்கள், அடுத்து தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்கள், தான தர்மங்கள் ஜக்காத்தை வழங்கக்கூடியவர்கள், ஆறாவதாக ஒரு தீமையை செய்துவிட்டால் உடனே அதற்கு பகரமாக நன்மையை செய்யக்கூடியவர்கள். இந்த ஆறு பண்புகள் இருக்கக்கூடியவர்கள் மூமின்கள், குர்ஆனை முழுமையாக நம்பியவர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அவர்களுக்குண்டான பரிசை பற்றி தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஜன்னாத் ஆதினின், இப்படி யார் நடந்து கொள்கின்றார்களோ, இந்த நற்பண்புகளோடு இந்த உலகத்திலே வாழும் பொழுது யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அதன் என்ற சொர்க்கம் இருக்கின்றது. அதன் என்ற ஒரு சொர்க்கம். எதுகுலூனஹா, அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நுழைவார்கள். மேலும் வேறு யாரெல்லாம் நுழைவார்கள் என்று சொன்னால் ஒமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ துர்ரியாத்திஹிம் வ அஸ்வாஜிஹிம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதற்கு தகுதியானவர்கள் அது உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, எப்படி அல்லாஹ் வாசகங்களை அமைக்கின்றான் பாருங்கள். அதற்கு சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மனைவிமார்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சந்ததிகளாக இருந்தாலும் சரி, அவர்களும் எங்கே நுழைவார்கள்? சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப நாம இந்த வசனத்தின் மூலியமாக எதை நாம் அறிகின்றோம் என்று சொன்னால், ஒருவர் மிகச்சிறந்த நல்ல மனிதராக இருக்கின்றார், ஆனால் அவருடைய பையன் சரியில்லாதவனாக இருக்கின்றான். பெற்றோரை காரணம் சொல்லி சொர்க்கத்திற்கு ஒரு மனிதன் நுழைய முடியுமா என்றால் அது முடியாது என்பதை அல்லாஹ் இங்கு பதிவு செய்கின்றான். ஒமன் சலஹ மின் ஆபாயிஹிம், அதற்கு தகுதி உள்ளவர்களாக இருந்தால், உங்களுடைய பெற்றோர்கள் தகுதியாக இருந்தால், வெறுமனே மகன் வந்து நபியாக இருக்கின்றார், ஒரு மகன் வந்து ஒரு பெரிய இறைநேசராக இருக்கின்றார், அப்படி இறைநேசராக இருப்பதன் காரணமாக அவருடைய தந்தை சொர்க்கத்திற்கு செல்ல முடியுமா என்றால் ஒமன் சலஹ, அதற்கு தகுதியானவராக இருந்தால், உங்களுடைய நீங்கள் நல்ல மனிதராக இருந்து அதை போன்று உங்களுடைய பெற்றோர்களும் நல்லவர்களாக இருந்தால் அவர்களும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். உங்களை காரணம் காட்டி என்னுடைய மகன் நபியாக இருக்கின்றார், என் மகன் வந்து இறைநேசராக உள்ளார் என்பதற்காக வேண்டி அவருடைய பெற்றோர்கள் சொர்க்கத்திற்கு நுழைய முடியுமா? இந்த மகனை பெற்றவர் யாரு? தந்தை. மகன் நல்லவராக இருக்கின்றார், அந்த மகனை நான் தானே பெற்றேன், அதனால் எனக்கு அந்த தகுதி இல்லையா, சொர்க்கம் செல்ல முடியாதா என்றெல்லாம் இறைவனிடத்தில் கேட்க முடியாது. மகனை பெற்றிருக்கின்றாய், ஆனால் நீயும் அந்த அடிப்படையில் வாழ்ந்தாயா? மகன் குடிகாரனாக இருப்பான், இது தந்தை குடிகாரனாக இருப்பார், மகன் எப்படி எப்படி இருப்பார்? ரொம்ப சாலிகான மனிதராக இருப்பார். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ரொம்ப சாலிகா இருப்பார். ஈமான், தொழுகை, நோன்பு, இதுல ஆச்சரியப்படுவாங்க, என்ன அப்பா அந்த மாதிரி இருக்கிறார், தந்தை அவ்வாறு இருக்கின்றார், மகனை பார்த்தா நேரு மாற்றமா இருக்குதே என்று சொல்வார்கள். அப்ப தந்தை வைத்து மகனோ அல்லது மகனை வைத்து தந்தையோ சொர்க்கம் செல்ல முடியாது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் சாதாரண ஒரு மனிதரை அவருக்கு பின்னாடி நான் போறேன், அவரை கையை நான் பிடிக்கிறேன், அவரை நான் காலை பிடிச்சு நான் அமுக்கி விடுறேன், அவர் வந்து பெரிய ஷேகு, அவர் வந்து பெரிய மகானு அப்படின்னு சொல்லி பின்னாடி போனால் பெற்ற தந்தைக்கு அந்த தகுதி இல்லாமல் ஆகிவிடுகின்றது. ஒரு மகன் பெற்ற தந்தைக்கும் அந்த தகுதி இல்லை, பெற்ற மகனுக்கும் அந்த தகுதி இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிள்ளை எப்படி இருந்தாங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாமே அல்லாட்டையும் கேட்டாங்க, வைன்னஹு வைன்ன வைன்னஹு மின் அஹ்லி வைன்னஹு மின் அஹ்லி, அந்த மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறார். அல்லாஹ் சொன்னேன், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக்கு அப்படின்ட்டு, அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. என்னைக்கு உன்னுடைய வழியை பின்பற்றி வருகின்றானா அப்பொழுதுதான் அவன் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன். உனக்கு நேர் மாறாக நடக்கின்றால் அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து யாரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்காக பாடுபட்ட ஒரு தூதர், அவர் கேட்கின்ற துவாவை கூட அல்லாஹ் என்ன செஞ்சிடறேன் மறுத்து விடுகின்றான் என்றால், ஒரு தந்தை சில சாலிகாக இருப்பதனால் மகன் சொர்க்கம் நுழைய முடியாது, மகன் சாலிகாக இருப்பதனால் தந்தை என்ன செய்ய முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தைக்காக வேண்டி எவ்வளவோ போராடினாங்க அல்லாட்ட, அல்லாட்ட போராடி கூட என்ன செய்யல, வைன்னஹு மின் அதுவின் லக, உனக்கு உன்ன வைன்னஹு மின் அதுவின், அவர் அல்லாஹ்வுடைய எதிரி என்று சொல்லிவிட்டான். ஆகையினால் யாரும் யாரை கொண்டு என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது. அவரவர்கள் செய்த நற்செயல்களை கொண்டுதான் சொர்க்கம் என்ன செய்ய முடியும், செல்ல முடியும். அது தந்தை சிற நல்லவராக இருந்து மகனும் நல்லவராக இருந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு சேர்த்து வைப்பான். இதே மாதிரிதான் மனைவியும் அப்படித்தான். மனைவியும் சிறந்த மனைவியாக இருந்தால், சாலிகான மனைவியாக இருந்தால், கணவனும் சாலிகான கணவனாக இருந்தால் அந்த இருவரையும் அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்திலே ஒன்று சேர்த்து வைப்பான். அது அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வதா- அதாவது வத்தூர் அப்படிங்கிற ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே, ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் சொல்லும் பொழுது, வல்லதீன ஆமனு வத்தபாத்தும் துர்ரியத்துகும், ஈமான் கொண்டு அந்த ஈமான் கொண்டவருடன் அவருடைய பிள்ளைகளும் என்ன செய்கின்றார்கள், பின்பற்றுகின்றார்கள். பீமானி, ஈமானை கொண்டு பின்- பின்பற்றினால், இப்ப தந்தையும் சாலிகாக இருக்கின்றார், மகனும் சாலிகாக இருந்தால் அல் ஹக்னா பிஹிம் துர்ரியத்தகும், நம்ம அவங்களை என்ன செய்வோம், சொர்க்கத்தில் ஒன்று சேர்த்து வைப்போம். பிள்ளையை மட்டுமல்ல துரியத்தம் மமா அலத்னாமின் அமலியும் செய்யின், அவருடைய எந்த ஒரு அமலையும் நாம வீணாக்க மாட்டோம். அப்ப அவரவர்கள் செய்த அமல்கள் தான் அவருக்கு அங்க என்ன செய்யும், பயனளிக்குமே தவிர இன்னொருத்தவரை நம்பி நாம் வாழ்ந்தால் அவர் பின்பு நாம் என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது அப்படிங்கிற அந்த கருத்திலே அல்லாஹ் என்ன செய்தான், ஒமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம், அவருடைய மனைவிமார்கள் அவருடைய பிள்ளைகள் ஆக இவர்கள் அதற்கு தகுதியானவர்களாக இருந்தால் சொர்க்கம் செல்வார்கள். அவ்வாறு செல்லும் பொழுது வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப் சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும், இந்த உலகத்திலே வாழும் பொழுது பொறுமையை நீங்கள் கையாண்டதின் காரணமாக உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சுபசோபனம் உண்டாகட்டும் என்று வானவர்கள் என்ன செய்வார்கள், வாழ்த்து சொல்வார்கள். ஃபநிஅம உக்பத்தார், இப்படிப்பட்ட நன்மக்களுக்கு அந்த மறுமை என்ற இருப்பிடம் மிக சிறப்பாக ஆகிவிட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதற்கு மாற்றமாக நடந்தால் அவருடைய நிலை என்ன என்பதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா